திருச்சிற்றம்பலம். திருமலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பல நெடுங்காலமாக சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சிவபித்தன் சேனலை பின்தொடர்ந்து வருகின்ற அடியார் பெருமக்களுக்கு அடியேனுடைய சிரம்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. காரணம், அடியேன் நிறைய இடங்களில் நிறைய விஷயங்களை சிந்திப்பதற்கு உங்களுடைய அந்த பின்னூட்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த கருத்துக்களை வந்துட்டு பின்னூட்டத்தில் இடுறது தான் பெரிய காரணமாக இருந்திருக்கு. ஏன்னா சில பேர் கேட்கின்ற ஐயப்பாடுகள், சந்தேகங்கள் அந்த கமெண்ட்டில் சொல்லும்போது அடியேன் அதை பற்றி ஆழமாக சிந்தித்தது உண்டு. அடியேனுடைய குருமாதாவிடம் அதை பற்றின தெளிவை பெற்றதுண்டு. அதன் மூலமாக சில விஷயங்கள் புரியாததாக இருந்த விஷயங்களை கூட அடியேன் இறைவனுடைய அந்த ஒரு அருட்கருணையின் காரணமாக ஓரளவுக்கு உணர்ந்து கொண்டதும் உண்டு. அதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருந்தது நீங்கள் தான் அப்படிங்கும்போது உங்களுக்கு முதலில் நன்றி இந்த நேரத்தில் சொல்லிக்க வேண்டியதற்கு காரணம், 4 ஆண்டுகளை தாண்டி இந்த சேனலில் நம்முடன் பயணித்து கொண்டிருக்கின்ற நிறைய அடியார் பெருமக்கள் இன்னும் அடியேனை பார்த்தது கூட இல்லை, அடியேனும் யாரையும் கண்டதும் இல்லை. இருந்தாலும் அந்த குரலின் வாயிலாக உங்களுடன் தொடர்பில் இருப்பது அப்படிங்கிறது அடியேனுக்கு மிகப்பெரிய ஆனந்தம். சொல்லப்போனால் அது வார்த்தைகளால் சொல்ல இயலாதது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்க வேண்டியது இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம், தற்சமயம் ஒரு அடியார் பெருமக்களுடன் பேசி கொண்டிருந்த போது எழுப்பப்பட்ட வினா இது. ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறோம், அது தவறான விஷயமா இருக்குது அப்படிங்கும் போதும் சரி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறோம், அது சரியான விஷயமா இருக்குது அப்படிங்கும் போதும் சரி, அதில் ஒரு நிபுணத்துவம் பெறுவோம். தொடர்ந்து ஒரு தப்பை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கோம், அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிபுணராகவே மாறிடுவோம்னு வச்சுக்கோங்க. அந்த தப்பை எவ்வளோ அழகாக பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு தெளிவாக தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அந்த அனுபவம் அப்படிங்கிறது. அதே ஒரு நல்ல விஷயம் தொடர்ந்து ஒரே விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுலேயும் நிபுணத்துவம் வந்து பெற்றுருவோம். அதை ரொம்ப சீக்கிரமாக முடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது எளிமையாக தெரிய வந்துடும். இதில் ஒரு விஷயம் இருக்குது. எதுக்காக அடியேன் இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்குன்னா, சில பேர் பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர்களை தொற்றிக் கொண்டு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பாதை வழியாக நடக்கிறத எடுத்துக்கோங்க. ஒரு இருட்டான பாதை இருக்குது, அந்த பாதை வழியாக நடக்கணும். பயம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். கட்டாயமாக அந்த பயம் அப்படிங்கிறது இயல்பாக ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடியது தான். அந்த பயத்தை எப்படி போக்கிக் கொள்வது அப்படின்னா, பயப்படுறோம், அந்த வழியாக நடக்கிறதுக்கு முடியல, ஆனால் ஒரு தடவை நடந்துடணும், மீண்டும் அப்படியே பல்ல கடிச்சு நடந்துடணும், பயத்தோடையே நடந்துடணும். நடக்க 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 என்ன ஆகிடும் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் அவ்விடத்துல ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும், அல்லது ஏதாவது இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும், அதில் சுதாரித்து நடக்கக்கூடிய தன்மையை நாம் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னா அந்த பயம் அப்படிங்கிறது மனதிலிருந்து பாதி குறைந்துவிடும்.
மேலும் அந்த பாதையிலே தொடர்ந்து நடக்க நடக்க பயம் அப்படிங்கிறது முற்றிலுமாக அற்றுப்போய்விடும் அப்படிங்கிறத யாருனாலையும் மறுக்க முடியாது. உண்மைதானுங்களே? யோசிச்சு பாருங்களேன். அப்போ எதற்காக அடியேன் இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது அப்படின்னா, நம்மளால் முடியும் முடியாது அப்படின்னு ரெண்டு விஷயத்தை பற்றி யோசிச்சு வச்சுருப்போம். நம்மளால் முடியும் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப அசால்ட்டாக செஞ்சுடுவோம். நம்மளால் முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தொடவே மாட்டோம். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, நம்மளால் முடியாதுன்னு இருக்குல்ல, அது ஒரு தடக்க செஞ்சு பார்க்கணும். தவறாக தான் இருக்கும், இன்னொரு முறையும் முயற்சித்து பார்க்கணும். தவறாக தான் போகும், இன்னொரு தடக்க கொஞ்சம் சரியாகும், இன்னொரு தடக்க அப்படியே படிப்படியாக சரியாக ஆரம்பித்து முடியாதுன்னு நினச்ச விஷயத்த ரொம்ப அழகாக முடிச்சு காட்டுவோம். அதுதான் இந்த மனித குலத்தோட பெரிய சிறப்பு. ஏன்னா நீ ஒரு தடக்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு நம்ம மனசில் தோன்றிடுச்சுனாலே இறைவன் அதற்கான வழியை உங்களுக்கு திறந்து விட்டு விடுகிறார். அது சின்னதாக ஒளி தெரியும், நம்ம அதை அப்படியே போய் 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 அவ்விடத்துல வந்துட்டு முழுமையாக ஆக்கிரமித்து அந்த இடத்தை தடமாக மாற்றக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது நமக்கு இயல்பாகவே உண்டு. ஆனால் எப்போ அப்படின்னா அது முறையாக பயிற்சி செய்யணும், அதுக்கு அதுதான் முக்கியம். அப்போ அந்த ஒரு தன்மையை நாம் பெற்றுவிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் சரியாயிடும். இப்போ அடியேன்னு சொன்னது வந்து ஆன்மீகத்தில் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையிலுமே கூட உங்களுக்கு முன்னிருந்த குருமார்கள் துணையுடன் எதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு அவங்க சொல்லுவாங்க. நம்மளுக்கு பயமாக இருந்தாலும் இதை செய்ய ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதில் துணிஞ்சு இறங்கிடணும். அப்போ வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும், மறந்துடாதீங்க. ஆனால் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு வெற்றி என்னை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட அபத்தமான விஷயம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்காது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சூக்ஷமமாக சொல்ல போனோம் அப்படின்னா ஆன்மீகத்திற்காக தான் அடியேன் இந்த கருத்துக்கே வந்தது. இப்போ மந்திர ஜபம் செய்கிறோம், தியானம் செய்கிறோம், நம்மளுக்கு எந்தவித ஒரு பலனுமே இல்லை அப்படிங்கும்போது மனசில் ஒரு பயம் வரும். நம்ம சரியாக தான் போயிட்டுருக்கோமா அப்படிங்கிற அந்த பயம் அப்படிங்கிறது மனதை தொற்றிக்கொள்ளும். உண்மையை சொல்லப்போனால் எடுத்ததுமே உணர்ந்து கொண்டவர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப குறைவு தான். அது முறையாக பக்குவமாக விடாமல், அதுலேயும் குறிப்பாக காலையில் நேரமே எந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்தத்திலேயே தியானத்தை தொடங்கி அதை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கும்போதே அவர்களுக்கே சிறிது காலம் பிடித்து கொள்கிறது. நமக்கு அது உடனே சித்தித்து விடுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் சித்திக்காமையே போயிடுமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இருட்டான வழியில் நமக்கு போகிறதுக்கு பயமாக இருந்தாலும் அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு போயிடணும். அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு ஒரு 10 நாளைக்கு நடந்தோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பயம் விட்டு போய் அதை ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம வந்துட்டு அந்த செயலை செய்ய தொடங்குவோம். அதே போல் தான் தியானம். தியானம் பழகும்போது பலவிதமான கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடும். அப்படி கவனச்சிதறல்கள் இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காமல் பல்ல கடிச்சிக்கிட்டு போகிற மாதிரி போய்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாள் அந்த கவனச்சிதறல் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பிக்கும் போது நம்முள் இருக்கின்ற அந்த ஒளியை பார்க்க தூண்டும். அந்த ஒளியை நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டோம் அப்படின்னா அதையே பிடித்து கொள்ள தோன்றும். அப்படியே அந்த அற்புதமான அந்த வாய்ப்பு, அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா அதில் நீங்கள் எல்லளவும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை.
அதே போல தான் அடியேன் சொல்வது, எந்த நேரத்திலும் வேண்டுமென்ற மனம், இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற மனம் உங்களுக்கு வந்துவிட்டது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதனை நோக்கி பயணத்தை ஆரம்பித்து விடுங்கள். அது இன்னொரு நாள் செய்யலாம், அடுத்த நாள் செய்யலாம், நாளைக்கு செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்துட்டு வாழ்க்கையில் வச்சுக்கிட்டோன்னா எல்லா இடத்துலையுமே அது நாளைக்கு அடுத்த நாள் அப்படின்னு தள்ளி போக போக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் கழிந்து கொண்டே போய் கொண்டிருக்கும். நமக்கு எவ்வளவு நாள் இறைவன் கொடுத்திருக்கிறார், எவ்வளோ நேரம் கொடுத்திருக்காரு நமக்கு தெரியாது. இருக்கின்ற அந்த நேரத்திலே நம்ம சரியாக செயல்படுறோம், இறைவனை பற்றி சிந்திக்கின்றோம், இறைவனை பற்றிய அந்த சிந்தனைகளை மூழ்கி இருக்கின்றோம். அப்படிங்கும்போது அந்த சிந்தனைகளிலிருந்து தெளிவு பிறக்கும். நம்ம என்ன ஐயப்பாடு மனதில் இருக்கிறதோ அந்த ஐயப்பாட்டுக்கான விடைகள் அவ்விடத்திலே கிடைக்கக்கூடும். ஆனால் நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அதை பற்றி சிந்திக்க வேண்டியது தான். நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் அதற்கான வழியை உங்களுக்கு திறந்துவிடும். எப்போ வேணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் தேவை அப்படிங்கும் போது வேணும்னு நினைப்போம். ஆனால் அதில் ஒரு குழப்பமும் இருக்கும், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. அந்த குழப்பத்தோடு கூடிய வேண்டும் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக பலிப்பதில்லை. மாறாக கட்டாயமாக இது எனக்கு வேண்டும், என்னால் முடியும், என்னால் இதை பெற இயலும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அந்த இறைவன் உங்களுக்கான வழியை காட்டுவார் அப்படின்னா அது மிகையல்ல. அப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், தொடர்ந்து பயிற்சி செய்தல். பயத்தை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு, பயங்கிறது எப்போ வரும் அப்படின்னா ஒன்று இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற எண்ணம் வரும்போது தான் அந்த பயம் அப்படிங்கிறது வரும். என்ன இல்லாமல் போயிட போகுது யோசிச்சு பார்த்தா, என்ன இல்லாமல் போயிட போகுது, நம்மக்கிட்ட என்ன இருக்குது இல்லாமல் போகிறதுக்கு? எல்லா இருப்புமே இறைவனுடையது. அப்போ எதுவுமே இல்லாமல் போகிறது இல்லை. இல்லாமல் போச்சா இருக்கா அப்படிங்கிறதான் குழப்பம். அப்படிங்கும் போது அதை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும், அந்த பாதையை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை மனசில் வச்சுக்குங்க. அடியேன்னு சொன்னது வந்து மேற்போக்காக சில பேர்த்துக்கு இருந்திருக்கும், என்ன ஒன்றுமே இல்லைன்னு ஒருத்தருக்கு தோணியிருக்கும், ஒருத்தருக்கு ஆமா இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் தோணியிருக்கும். ஆமா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது பெரிய சூட்சமம், பெரிய ரகசியம். கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை பிடித்து கொண்டு நாம் நடந்து கொண்டே இருக்கலாம், ஓடிக்கொண்டே இருக்கலாம், இறைவனை பற்றி கொள்ளலாம். சிவாய நம.